வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நம்ம சோழி பிரசன்னத்துடைய இருக்கக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். அதுவும் இருபத்தி ஏழாம் தேதி ஒருத்தருக்கு சோழி பிரசன்னம் பார்த்துருந்தோம். அந்த பதி அந்த பலன்கள் என்னென்ன பலன்கள் அதில் வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சென்னையை சேர்ந்த ஒரு நபருக்கு பார்த்தோம். அவங்க நேரடியாக வர முடியலை. அதே நேரத்தில் அவங்களுக்கு இந்த ஆன்லைன் மூலமாக அவங்களுக்கு பார்க்கப்பட்டுச்சு. அவர்களுக்கு வந்து வெத்திலை ஜோதிடம்னு சொல்லக்கூடிய இந்த தாம்பூல ஜோதிடமும் சோழி அடிப்படையிலேயும் பலன்கள் பார்க்கப்பட்டுச்சுங்க. இதில் மெயினான விஷயம் என்னென்னா, அவருக்கு எது என்ன விஷயத்துக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறத அவர் கேட்டிருந்தார். குடும்ப சம்பந்தமான விஷயம், தொழில் சம்பந்தமான விஷயம் மற்றும் குழந்தைகள் சம்பந்தமான விஷயத்தில் கேட்டிருந்தார். மற்றபடி இந்த பிரசன்னத்தில் என்னென்ன விஷயம் காமிக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அவர்களுக்கு பார்க்கப்பட்ட பிரசன்னம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாம்பூல லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது அவருக்கு மகர லக்னம் வந்துச்சு. மகர லக்னத்திலேயே வந்து பாதகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இருந்ததுனால அவருக்கு திருஷ்டி தோஷம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதனால் கடுமையாக பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா எதிரிகளால் தொல்லைகளும் உண்டு, தொழில் வேலையிலையும் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக காமிச்சு அவர்கிட்ட கேட்கும்போது ஆமாம் இந்த மாதிரி தொழில் பிரச்சனைகள் உண்டுன்னாரு. இந்த பிரசன்னத்தில் வந்து சோழி அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது மிதுன லக்னம் வந்துச்சு. லக்னத்திலேயே மாந்தி இருந்தார். லக்னத்துடைய பாதகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பாதகஸ்தானத்தை பார்க்கும்போது வலிமையாகும். எந்த ஒரு கிரகம் தன் வீட்டை பார்க்கும்போது வலிமை வரும். அது மாதிரி பிரசன்ன நேரத்தில் பாதகாதிபதி பாதகஸ்தானத்தை பார்க்குறார் தன்னுடைய வீட்டை அப்படின்றப்போ அது வலிமை பெற்ற ஒரு தன்மை. அப்போ இவருக்கு என்னன்னா மிதுன லக்னம் வர்றதுனால எதிரிகள் தொல்லை உண்டு. அது வேலை செய்கிற இடத்துல தான் இருப்பாங்க. அது சொல்லும்போது அவர் நிச்சயமாக அந்த பிரச்சனை, அதாவது தொழில் வேலை சம்மந்தப்பட்டது தான் வந்திருக்காரு. அப்போ மிக சரியாக அந்த விடை வந்து தெரிஞ்சுது. இப்போ இந்த நபருக்கு குடும்ப வாழ்க்கையிலையும் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னு, ஆமாம் கணவன் மனைவி பிரச்சனையும் உண்டுன்னாரு. இந்த நண்பர்களால் ஏமாற்றமும் இவருக்கு இருக்கும். ஏன்னா இது பாதகஸ்தானம், மிதுனத்துக்கு ஏழாம் இட பாதகஸ்தானம், அதன் அதிபதி குரு தன் வீட்டை பார்க்குறாரு. இந்த ஜாத இந்த பிரசனம் பார்த்தவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த பரிகாரம்னு சொல்லும்போது இது குலதெய்வ வழிபாடு விடுபட்டிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக இதில் காமிச்சு அதை கேட்கும்போது ஆமாம் நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யலை, அதில் பல பிரச்சனை இருக்குது, சிக்கல் இருக்குன்னாரு. ஏன்னா இது நாம் பார்க்கும்போது தாம்பூல லக்னத்துக்கு நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே செவ்வாய், அவரே பாதகாதிபதியாகி தன் நாலாம் வீட்டை பார்க்குறாரு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த மகரத்துக்கு பாதகஸ்தானம் அப்படிங்கிற பாதகாதிபதியாக செவ்வாய் வருவார். அவர் தன் வீடா வீடான நாலாம் வீட்டை பார்க்கறதுனால இடப்பிரச்சனைகள் அப்படிங்கிறது இவர் சந்திச்சிருக்காரு. இடம் வாங்கி அதில் பிரச்சனைகள் உண்டு. பணத்தை நிலத்தில் போட்டு அது வந்து பணம் இழ இழக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்படிங்கிறப்போ நிச்சயமாக அவர் வந்து இதெல்லாம் வந்து அவர் கேட்காம சொன்ன விஷயங்கள் தான். அவர் தற்போது சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஒவ்வொன்றா அடிக்கிட்டோம், அது மிக சரியாக இருந்தது. அப்போ இதுக்கு தீர்வாக வந்து அவருக்கு சில கோயில்களை பரிந்துரைச்சோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த பெருமாள் வழி வழிபாடுகளில் உள்ளக்கூடிய தெய்வங்கள், அதே மாதிரி காவல் தெய்வ வழிபாடுகள் இது வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடையும் செய்ய சொல்லியிருக்கோம். இந்த பிரசன்னத்தில் இவருக்கு சில வெற்றிலை வந்து சரியான அமைப்பு வரலை ஒவ்வொரு வெற்றிலையும். இப்போ கா எட்டாம் வெற்றிலே ரொம்ப பாதிப்படைஞ்சிருந்துச்சு. அப்போ இவருக்கு கொஞ்சம் உடல் பாதிப்புகளை தெளிவாக குறிப்பிட்டிருந்துச்சு. ஏழாவது வெற்றிலையும் பாதிப்பு, அது மனைவிக்கு உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பை கொடுத்துச்சு. அதே போல் பன்னிரெண்டாவது வெற்றிலை பாதிப்பு தூக்கமின்மையை இவருக்கு ஏற்பட்டுச்சு. அதோட இவருக்கு அந்த கால் பாதிப்புகளையும் கொடுத்தது, காலில் வலி பாதிப்புகள் அப்படிங்க. இதுக்கு தகுந்த பரிகாரமாக சோழி அடிப்படையில் பார்த்து அவருக்கு சில கோயில்களை பரிந்துரைத்து சொல்லியிருக்கோம், பரிந்துரைச்சிருக்கோம். அந்த கோயில்களுக்கு சென்று வரும்போதும் குறிப்பிட்ட காலம், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவருக்கு தற்போது உள்ள நிலவரப்படி இந்த இருபத்தி நாலு மே மாதம் குருவுடைய பெயர்ச்சியானது இவருக்கு சில மாற்றங்களை கொடுக்கும். எதனாலன்னா இவருடைய பாதக கிரகங்கள் எல்லாம் கோச்சாரத்தில் அவங்க வந்து வலுவாக இருக்காங்க. அந்த வலு இழந்து அல்லது இடம் பெயர்ந்து போகும்போது, அதாவது பெயர்ச்சி ஆகும்போது தான் அந்த பாதிப்புகள் குறையும். அப்போ இவருக்கு சட்டேறக்குறைய மிக சரியாக வந்து ஒரு பதினாறு நாட்களுக்கு மிக கடுமையான ஒரு டைமாக இருக்குது. அதை கடக்கிற வரைக்கும் இந்த நபர் பிரசன்னம் பார்த்த சொன்னோம். சொன்ன விஷயம் என்னென்னா, வேலையிலையும் தொழில் வேலை குடும்ப நபர்களோடையும் கொஞ்சம் அமைதியையும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்கிறதும் சிறப்பு. எந்த இடத்துலையும் வார்த்தைகளை யாரோடும் விவாதம் செய்திடாதீங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க, வேலையும் விட்டுற வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா கடுமையான டைமாக அந்த பதினாறு நாட்களை எடுத்திருக்கோம் கோச்சார கிரக அடிப்படையில். இந்த நாட்களை கடக்கும் போது இவருக்கு அந்த மே மாதம் வந்து விட்டால் அதன் பிறகு வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். இந்த பிரச்சனையிலேருந்து முழுவதுமாக வெளிவர வாய்ப்புகளும் இவருக்கு இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல் இவர் பரிகாரங்களாக அந்த கோயில்களுக்கு சென்று வரணும். இப்படி ஒவ்வொரு பிரசனமும் பல விஷயங்களை கோடிட்டு காட்டும். ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு வகையான விஷயங்களை சொல்லும். இதில் சிலருக்கு ஜாதகம் இல்லை அப்படின்றப்போ அவங்க இந்த மாதிரி கேள்விகள் அடிப்படையில் பிரசனம் பார்த்துக்கலாம். எல்லா விதமான விஷயங்களுக்கும் பிரசனம் பார்க்க முடியும். அந்த பிரசனம் பார்க்கக்கூடிய நபர் ஆர்வமுடையவராகவும், அவர் வந்து உண்மையாக இதை பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வமுடையவராகவும், தனக்கு விடை கிடைக்கணுன்ற ஆர்வமுடையவராகவும், இருக்கும்போது அவருக்கு நிச்சயமாக அந்த விடை வந்து சார்பாக கிடைக்கும். அப்போது ஒருத்தருக்கு குலதெய்வ தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அவருக்கு பிதுர்தோஷ அமைப்பு உண்டா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். அவருக்கு திருமண அமைப்பில் பிரச்சனை இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். நிலம் நிலம் சார்ந்ததில் பிரச்சனை இருந்தால் இந்த சோழி பிரசனப்படி அதை சரி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கா, அதற்குரிய காலத்தை தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அதற்குரிய பரிகாரங்களையும், பரிகாரம் என்பது கோயில் வழிபாடு சிலருக்கு எளிமையாக அமையும், சிலருக்கு வந்து ஹோம பரிகாரங்களாக மாறும், சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலம் வரும் வரைக்கும் காத்திருக்கிறதே ஒரு பரிகாரமாக இருக்கும். ஆக ஒவ்வொரு பிரசன்னமும் வெவ்வேறு வகையில் இந்த பலன்களை சொல்லும். ஒரே நேர ஒரே நாளில் வெவ்வேறு நேரத்தில் வரும்போது அவர்களுக்கு மாறுபடும். ஏன்னா இந்த சோழி அடிப்படையில் நாம் எடுக்கக்கூடிய லக்னம் அப்படிங்கிறது மாறுபட்டே வரும். இப்போ இவருக்கே வெவ்வேறு கேள்விகளுக்கு வெவ்வேறு விதமான அந்த சோழிகள் அடிப்படையில் தான் நம்ம எடுத்தோம். அதாவது வெவ்வேறு ஒவ்வொரு கேள்விக்கும் அந்த சோழிகளை எடுத்து சோழி உருட்டி பார்த்த அமைப்புகள் அடிப்படையில் லக்னம் மாறும். அந்த லக்ன அடிப்படையில் சில பலன்களை சொல்லியிருக்கோம். இது மாதிரி சோழி பிரசனம் ஒரு நிறைய விஷயங்களை நமக்கு விடைகளை கொடுக்கும். அறிய முடியாத விஷயங்கள் அல்லது வந்து விடை தெரியாத விஷயங்கள் அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மர்மமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இன்னும் சொல்ல போகக்கூடிய விஷயம் என்னென்னா அந்த நபர் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருப்பது ரொம்ப சிறப்பு. யாரோ ஒரு நபருக்கு உள்ள விஷயங்களை கேட்கக்கூடாது. இந்த பிரசனம் மட்டுமல்ல, எந்த பிரசனமும் சம்பந்தப்பட்ட நபர் கேட்கும்போது மிக சிற சிறப்பாக பலன்கள் வரும். அதே போல் பார்த்திங்கன்னா அது நபர் உண்மையாக இருக்கும்போது அதற்குரிய பரிகாரமும் தீர்வும் இதில் கிடைக்கும். தவறுகளை செய்தவர்களாக இருந்து கொண்டு இந்த பிரசனம் பார்க்கும்போது அவர்களுக்கு அது சரியாக வராமல் போகக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் இந்த பிரசன்ன முறை மிக சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியது. பிறந்த நேர குறிப்புகள் இல்லை, ஜாதகம் இல்லை, அல்லது சரியான நேரம் இல்லை, எப்படி இருந்தாலும் உங்களுடைய கேள்விகள் அடிப்படையில். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எப்போ நமக்கு கேள்விகள் கேட்க தோணுதோ அந்த நேரம் பார்க்க விருப்பம் உள்ளதோ அந்த நேரம் அமைகிறதோ அப்போ கேட்கும்போது அந்த பலன்கள் அமையும். அடுத்து நீங்கள் ஒரு பிரச்சனை கேட்கணும்னா குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு இடைவெளி கழித்து திருப்பி அதே பிரச்சனைகளை அதே அது அதுபோல் மற்ற கேள்விகளை கேட்கலாம். இதுதான் முக்கியமாக இந்த பிரசன்னத்தில் கவனிக்க வேண்டியது. இது போன்ற அனுபவங்களை தொடர்ந்து பகிர்ந்து கொண்டே வருகிறேன். நன்றி, வணக்கம்.